Hello everyone, சோலோவாக களமிறங்கிய நடிகை ராஷ்மிகா மந்தனா வெறித்தனமான போஸ்டர் வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தென்னிந்தியாவை தாண்டி ஹிந்தியிலும் முக்கிய நடிகையாக மாறியிருக்காங்க நடிகை ராஷ்மிகா மந்தனா. இவர் கடைசியாக சேகர் கம்முலா இயக்கத்தில் முதல் முறையாக தனுஷுக்கு ஜோடியாக குபேரா படத்துல நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளிவந்து ரூபாய் நூறு கோடிக்கு மேல் வசூல் செஞ்சிருக்கு. தற்பொழுது ராஷ்மிகா மந்தனா பாலிவுட்டில் தமா என்ற ஹாரர் படத்திலும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இவர் நடிக்கும் முதல் ஹாரர் படம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த படத்தின் பெயரை படக்குழு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதன்படி இந்த படத்திற்கு மைசா என பெயரிடப்பட்டிருக்கு. இந்த படத்தை ரவீந்திர புல்லே எழுதி இயக்கியிருக்காங்க. அஜய் மற்றும் அனில் சயபுரெட்டி ஆகியோர் தயாரிச்சிருக்காங்க. தற்பொழுது இதனோட தற்பொழுது இந்த போஸ்டர் இணையத்துல வைரலாகிட்டு வந்துட்டு இருக்கு. உங்கள யார் யாரெல்லாம் ராஷ்மிகா மந்தனாவோட ஹாரர் லுக்கை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.